வெங்காய கிள்ளி வத்தல், இது இலை வடம், இது வந்து jevarisi vathal.
ம் ம் எப்படி செஞ்ச ஷார்ட்டாக சொல்லு. இது எப்படி பண்ண?
இது ஆனியனை மிக்சியில் அரைச்சிட்டு அரிசி மாவில் கலந்துட்டு உப்பு கொஞ்சம் ஜீரகம் போட்டு கொஞ்சம் காசிட்டு கடாயில் போட்டு காசிட்டு அப்படியே கிள்ளி கிள்ளி எடுத்து வைக்க வேண்டியது. இது வந்து தட்டு இட்லியில் வச்சு இலை வடை மாதிரி பண்ணது. இது அரிசி மாவில் கொஞ்சம் பச்சை மிளகா, எள், உப்பு, பெருங்காயம் இது போட்டு தட்டு இட்லியில் ஊற்றி 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அப்படியே தானாகவே அது இதுவாகிடும்.
அரிசி மாவு, பெருங்காயம்,
அதை எடுத்து ஆற வச்சு நிழல்லையே உணர்த்தி காய வச்சிடலாம்.
இது
இது வந்து ஜவ்வரிசி வித் அரிசி மாவு, பச்சை மிளகா, பெருங்காயம், ஜீரகம்.
ம்
இது வந்து அப்படியே பிசைஞ்சிட்டு அப்படியே இட்லி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சு கொழுக்கட்டை மாதிரி அந்த மாவை பிசைஞ்சதை வந்து இட்லி குண்டா தட்டு இல்லையா, மேல் தட்டில் வந்து வச்சுட்டு அது வெந்துடும்.
ம் சரி. ஆ
நல்லா வெந்துட்ட பிறகு எடுத்துட்டு, ஆமாம், அதை எடுத்து திரட்டணும்.
வெந்ததுக்கப்புறம் திரட்டணுமா? ம்
சப்பாத்தி கல்லில் வச்சு திரட்டிட்டு சின்ன சின்னதாக அரைக்கலாம்.
திரட்டி நிழல்லே கூட ஆற வைக்கலாம். ம் இரு வறுத்ததுக்கப்புறம் இது வெங்காய வத்தல் கிள்னா மாதிரி இருந்ததா?
வெயிலில் வைக்கணுன்ற அவசியம். இது வெங்காய வத்தல், கிள்ளி வத்தல், ஆனியன் வத்தல்.
ம் ம் இது ஆ புட்டுக்கட்டு புட்டுக்கட்டு
இது இந்த வத்தல் இலை வடம், இலை வடம்.
சூப்பராக இருக்குது. ஸ்லிம்மில் வச்சு வறுக்கணும்ல.
ஆமாம், ஸ்லிம்மில் வச்சு வறுக்கணும். இது வந்து ஆமாம் jevarisi vathal.
இதுதான் திரட்டுறதுல புடு சூப்பராக இருக்குது. ம்
இதெல்லாம் நிழல்லே உணர்த்தி காய வச்சிடலாம்.
ஸோ இதுதான் வெங்காய வத்தல். இதோ பாருங்க, amma போட்டது இங்கே மைசூரில். சும்மா இருக்கிறேன்ட்டு பாருங்க, இன்னும் நான் வேலை பண்ணிருக்காங்க பாருங்க, எவ்வளோ போகிற போகிறேன்னு. சூப்பர். சும்மா பழுதுக்கு அப்புறம் இந்த கூழுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும் தான்.
ரசத்துக்கு நல்லாயிருக்கும்.
செம்மையாக இருக்குது. சவுண்டு கேட்குமா? செம்மையாக இருக்குது. அப்புறம் என்ன வத்தல் சொன்னால் இலவடம்.
இலை வடம்
இது பாருங்க, பார்க்கறதுக்கு தடியாக இருந்தாலும் கிறிஸ்பினஸ் பாருங்க.
தடியாக தான் போட்டேன், அப்போ தான் நல்லா சாப்பிட்றதுக்கு வாய் நிறைஞ்சிருக்கும்.
சாஃப்டாக பார்க்கறதுக்கு கனமாக இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் கிறிஸ்பினஸோடு இருக்குது. செம்மையாக இருக்குது. இது
இது jevarisi vathal.
jevarisi vathal பாருங்க. ம் ம் சூப்பராக இருக்கும்.
எண்ணெய் மட்டும் நிறைய வாங்கி வச்சு வறுத்து வறுத்து வச்சு சாப்பிடலாம்.
ஸ்நாக்ஸ்.
பதார்த்தமே கிடையாது மத்தியானத்துக்கு. இதுதான் சாப்பிடுவோம். செம்மையாக இருக்கு. My mom great. மைசூரில் சும்மா இருக்கிற பாருங்க, எதனா ஒரு வேலை பண்ணினே இருப்பாங்க. கிச்சனில் அவ்வளோ அட்டகாசம் பண்ணி வச்சிருக்காங்க. நான் அப்புறம் அந்த வீடியோ காட்டுறேன்.
பாய்.
மங்கி அட்டகாசம் அதிகமாக இருந்துதான், இல்லாட்டி இன்னும் நிறைய பண்ணியிருப்பாங்க. அப்படியே இவ்வளோ போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஜாலி 2 மாதத்துக்கு இதே தான் எங்களுக்கு ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸு சாய்.
இதுலேயே அப்படியே மசாலாலாம் போட்டு கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் வந்து சாட் மசாலாலாம் அந்த வத்தலை வறுத்துட்டு சூடோட சூடோட போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
அந்த இது உருளைக்கிழங்கு வத்தல் எடுத்துக்கோங்க. பொட்டேட்டோ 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 எடுத்துக்கோங்க.
பொட்டேட்டோவா? Wait wait. அப்புறம் இது என்னதுமா? பொட்டேட்டோவா?
பொட்டேட்டோ இது வந்து தோல் சீவிட்டு நைஸாக அரிஞ்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும்.
இது எப்படி பண்ண?
ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு, உப்பு தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு சும்மா ஒரு ஒரு 5 நிமிஷம் கூட வேணாம், 3 செகண்ட்ஸு மட்டும் வேக வச்சு எடுத்துட்டு அப்படியே துணியில் ட்ரை பண்ணி அப்படியே காய வச்சிடணும்.
உப்பு தண்ணியில் ட்ரை பண்ணிடணும். வெயிலில் வச்சுட்டா
ஆமாம், வெயில் வச்சுட்டா சீக்கிரம் காஞ்சிடும்.
சும்மா சூப்பராக இருக்குது. சிப்ஸு மாதிரி இருக்குது, இது பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரி இருக்குது.
நான் வந்து அதிலே மஞ்சாத்தூள் போட்டு
ஸோ அர்ஜென்ட்டுக்கு பதார்த்தம்லாம் எதுவுமே இல்லாமல் இதை வறுத்து இது பண்ணிடலாம்.
அது நல்லது. ஆமாம், அதை வறுத்துட்டு அது மேலே மிளகுத்தூள் போட்டு அதில் மட்டும் சாப்பிட்லாம்.
சாய்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். என்ன மசாலா என்ன வேணும், சாட் மசாலா போட்டுக்கலாம்.
ஈவினிங் டீ டைமில் சாப்பிட்லாம் அழகாக.
பாய்.
பாய்.